மாண்புமிகு tamilnadu டினுடைய துணை முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞருடைய செயலாளர் உயர் திரு udhayanithistalin அவருடைய 48வது பிறந்த நாளை முன்னிட்டு Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏறத்தாழ ஒரு 48 நிகழ்வுகளை tiruverumbur தொகுதி, Trichy கிழக்கு, மணப்பாறை தொகுதி என்று 3 தொகுதியிலும் நடத்திட வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பத்தின் ஒரு பகுதியாக இன்றைக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் கும்பக்குடி கங்காதரனுடைய தலைமையில் tiruverumbur தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்தில் அனைவரையும் வரவேற்றிருக்கின்ற சூரியூர் உதயகுமார் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற நவல்பட்டு சண்முகம் அவர்களே, குண்டூர் மாரியப்பன், ஜெகதீசன், நவல்பட்டு கயல்விழி, பாலசுப்பிரமணியன், நவல்பட்டு சாந்தகுமார், புதுத்தெரு முருகேசன், ராஜாத்தி ரங்கராஜ், காந்தலூர் பாஸ்கர், பழங்கனாங்குடி தங்கராஜ், அசூர் பரமசிவம், இளந்தை மாரிமுத்து, கும்பக்குடி சங்கர், குண்டூர் பாலமுருகன், மணிமேகலை தங்கராஜ், பழங்கனாங்குடி சுதாகர், நவல்பட்டு சண்முகம், கீழக்குறிச்சி கிருஷ்ணமூர்த்தி, முத்துசாமி, பீலேவேந்திரன், ராஜேஷ் கண்ணா, சசிகலா ஆனந்தராஜ், ஜெயலட்சுமி, அன்பு, நிர்மலா அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் திருமதி ரம்யா பேகம் அவர்களே, மாநகர செயலாளர், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், மாநில அணியுடைய செயலாளர்களே, மாவட்ட மாநகர கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, மாவட்ட மாநகர அணிகளுடைய அமைப்பாளர்களே, மாவட்ட மாநகர அணிகளுடைய தலைவர்கள், தொமுச நிர்வாகிகள், மூத்த முன்னோடிகள், தலைமை கழக பேச்சாளர்கள், tiruverumbur வடக்கு ஒன்றிய துவாக்குடி நகர கூத்தைப்பார் பேரூர் கழக நிர்வாகிகள், BHL, HEPF, OFT, தொமுச நிர்வாகிகள், மாவட்ட மாநகர தொகுதி அணிகளின் துணைத் தலைவர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்கள், குறிப்பாக இந்த சூரியூர் கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்கள் அண்ணன் அண்ணாதுரை, சந்திரசேகர், புகழ்ச்செல்வன், பெரியசாமி, அண்ணன் ஏழுமலை உள்ளிட்டோர்களுக்கும், tiruverumbur தெற்கு ஒன்றிய அணியினுடைய நிர்வாகிகள், நிறைவாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற மாவட்ட நெசவாளர் அணியுடைய துணை அமைப்பாளர் சகோதரர் சூரியூர் ரங்கசாமி உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற, குறிப்பாக எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் நெல்லிக்குப்பம் புகழேந்தி அவர்களை நம் அனைவரின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
குறிப்பாக ஒல்லுமா வாயெல்லாம் வினை நன்றே உள்ளாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, இயலும் இடங்களில் எல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும், இயலாத இடமாயின் அதற்கேற்ற வழியை அறிந்து அந்த செயலை முடிக்க வேண்டும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு, அந்த விளக்க உரைக்கு இலக்கணமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளைத்தான் இன்றைக்கு நாம் அனைவரும் மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த பிறந்தநாள் என்பது ஏதோ ஒரு தனி மனிதனை பாராட்டி புகழ்வதற்காக மட்டுமல்ல, அவருடைய உழைப்பை மெச்சிக்கின்ற விதமாக ஒரு மனிதனை நாம் பாராட்டுகிறோம் என்று சொன்னால் அது தனிப்பட்ட அந்த மனிதனுக்காக மட்டுமல்ல, அந்த மனிதன் வாழும் பொழுதெல்லாம் அவரை நம்பியிருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், இளைய சமுதாயம் நன்றாக வாழ்ந்திட வேண்டும் என்று ஒட்டுமொத்தமான வாழ்த்தையும் அந்த மனிதனுக்கு நாம் செலுத்துகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இங்கே அதிகம் தாய்மார்கள் இருக்கின்றோம். குறிப்பாக 2023 செப்டம்பர் மாதத்திலிருந்து தொடர்ந்து மகளிர் உரிமை தொகை என்கின்ற அந்த தொகையை மாதம் 1000 ரூபாய் பெறுகின்றோம். ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் 1,15,00,000 சார்ந்திருக்கின்ற அந்த குடும்ப தலைவிக்கு அந்த தொகை வழங்கப்படுகிறது என்று சொல்லும் பொழுது பயனாளிகளும் இருப்பீர்கள், இன்னும் எங்களுக்கு கிடைக்கவில்லையே என்கின்ற அந்த ஏக்கத்தோடும் இங்கே இருக்கின்றீர்கள். ஆக நம்முடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் நேற்று பேசும்பொழுது சொல்லியிருக்கிறார், வருகின்ற டிசம்பர் மாதத்திலிருந்து யார் யாருக்கெல்லாம் கிடைக்காமல் இருக்கின்றதோ, யார் யாரெல்லாம் விடுபட்ட பயனாளிகளாக இருக்கிறார்களோ அந்த தகுதி வாய்ந்த பயனாளிகள் அனைவருக்கும் மீண்டும் அது வழங்கப்படும் என்கின்ற அந்த நல்ல செய்தியும் இன்றைக்கு அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆக அப்படி ஏறத்தாழ ஒரு 27 மாதங்கள் மாதம் 1000 ரூபாய் பெற்றிருக்கின்ற நம்முடைய தாய்மார்கள் இங்கே இருக்கிறார்கள். ஆக அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற பெண் பிள்ளைகள் படிக்கிறார்கள் என்று சொன்னால் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக 1000 ரூபாய். அதே குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற பிள்ளை ஒரு மனிதன் படிக்கிறார் என்று சொன்னால் அந்த பையனுக்கு கிட்டத்தட்ட அந்த பையனுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக மாதம் 1000 ரூபாய். தயவுசெய்து பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்தோடு நிறுத்திடாதீங்க, கல்லூரிக்கும் அனுப்பி வைங்க, நாங்கள் மாதம் 1000 ரூபாய் தருகிறோம் என்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இது போன்ற திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். ஆக இப்படி திட்டத்தை எல்லாம் நாம் பார்த்து பார்த்து செய்யும் பொழுது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாசிச பாரதிய ஜனதா அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது? குறிப்பாக 100 நாள் வேலை திட்டம். இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு நம்முடைய மாநிலத்திற்கு இதுவரைக்கும் வழங்க வேண்டிய 1290 கோடி ரூபாய் இன்னும் வழங்காமல் இன்னைக்கு இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த திட்டம் எப்படி வந்தது? இந்த திட்டத்தை முதல் முதலில் கொண்டு வந்தது காங்கிரஸ் பேரியக்கமும் நம்முடைய கலைஞரும் சேர்ந்துதான். இப்படி திட்டத்தை எல்லாம் நமக்கு நிறுத்தக்கூடிய ஒரு ஒன்றிய பாரதிய ஜனதா அரசுக்கு இன்னைக்கு துணை போவது யார்?
இன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக. ஸோ இதையெல்லாம் எடுத்து சொல்லுகின்ற விதத்தில் தான் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தயவு செய்து எங்களுடைய ஏழை எளிய மக்களுக்கு அந்த பணத்தை விடுவீங்கள் என்று சொல்லுகிறார். ஸோ இது மட்டும்தானா? நம்ம கல்விக்கான நிதி ஏறத்தாழ 2 ஆண்டுகள் நம்முடைய படிக்கிற பிள்ளைங்களுக்கு அவர்கள் வழங்க வேண்டிய நிதி ஏறத்தாழ 3548 கோடி ரூபாய் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. உங்கள் பிள்ளைங்க படித்தா என்ன, படிக்காட்டி என்ன, எங்களுக்கு ஓட்டு போடலை, நாங்கள் பணம் தரமாட்டேன் என்று சொல்லும் பொழுது தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அதற்கும் நம்முடைய பாரதத்தை சார்ந்திருக்கின்ற நம்ம ஒன்றிய மோடி அவர்களை பார்த்து ஒரு கடிதம் எழுதுறார். தயவுசெய்து எங்கள் பிள்ளைங்க கிட்டத்தட்ட 40 லட்சம் பிள்ளைங்க படிக்கிறாங்க, நீங்கள் கிட்டத்தட்ட இந்த 3548 கோடியை நிறுத்துனீங்கன்னா அந்த 40 லட்சம் பிள்ளைங்க பாதிப்படைவார்கள். ஏறத்தாழ 32,000க்கும் மேற்பட்ட எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் மாதம் சம்பளம் கொடுக்க முடியாமல் போய்விடும். ஆக தயவுசெய்து இந்த பணத்தை வழங்குங்கள் என்று சொல்லும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, அப்படின்னா நாங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடுங்கிறாங்க. மும்மொழி கொள்கையை நாங்கள் கொண்டு வந்து அதுக்கு நீ ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடு, அடுத்த நிமிஷம் நான் பணத்தை தரேன் என்று நம்மளை பிளாக்மெயில் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லுகிறார், நீ இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணி தான் பணம் கொடுக்கணுன்ட்டு இருந்தால் இந்த 3500 கோடி ரூபா இல்லை, நீ 10,000 கோடி கொடுத்தாலும் எனக்கு தேவையில்லை, என் பிள்ளைங்க நான் படிக்க வச்சுக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் இன்றைக்கி நாம் பெற்றிருக்கின்றோம். இப்படி ஒவ்வொன்றையும் நாம் பார்த்து பார்த்து செய்யும் பொழுது இந்த நிதி நெருக்கடியிலும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், குறிப்பாக நம்முடைய tiruverumbur தொகுதியை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். tiruverumbur தொகுதி கிட்டத்தட்ட 56 கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி நீங்கள் அந்த பிள்ளைங்களை அங்கே நம்ம படிக்க வச்சுட்டு இருக்கிறோம். இங்கே ஒலிம்பிக் அகாடமி ஒன்று உருவாக்கி கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய் மதிப்பில் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். சூரியூரில் கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் மதிப்பில் ஜல்லிக்கட்டுக்கான ஒரு மைதானத்தை நீங்கள் கட்டிட்டு இருக்கோம். மிக விரைவாக ஜனவரி மாதம் அதை நாங்கள் திறந்து அதை நம்ம ஜல்லிக்கட்டு நடத்த இருக்கின்றோம். ஒரு மிகப்பெரிய முத்தமிழர் kalaignar பெயரில் ஒரு பஞ்சப்பூரில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேருந்து நிலையத்தை கிட்டத்தட்ட 408 கோடி ரூபாய் மதிப்பிட்டு நீங்கள் கட்டி இன்னைக்கு அதையும் திறந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு விட்டுட்டோம். நம்ம மணப்பாறையில் கிட்டத்தட்ட 1100 ஏக்கர் பரப்பளவு இருக்கின்ற சிப்காட்டை இன்னைக்கு திறந்து வைத்து அதில் பல நிறுவனங்கள் உள்ளே நம்ம கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். நாங்கள் இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கின்ற அதே வேளையில் பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் ஒரு மிகப்பெரிய 290 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு நூலகத்தை இன்றைக்கி நம்ம கட்டிகிட்டு இருக்கிறோம். ஆக இவ்வளோ நிதி நெருக்கடியை ஒன்றிய அரசு நமக்கு தரும் பொழுதும் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் நம்முடைய மக்களுக்கு இந்த பார்ட் நான் சொல்கிறது ரொம்ப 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 சாம்பிள் தான் நான் சொல்லியிருக்கேன். நான் இன்னும் இந்த tamilnadu முழுவதும் என்னென்னலாம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். நம்முடைய துணை முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் நம்ம அடிக்கடி சொல்லுது ஒன்றே தான், நாம் உழைச்சி கொடுக்கக்கூடிய வரி பணத்தை ஒன்றிய அரசு நம்மகிட்டேருந்து வாங்கி, உதாரணத்துக்கு நம்ம 1 ரூபாய் கொடுக்குறோம் என்று சொன்னால் நமக்கு அவங்க திரும்பி தரக்கூடிய காசு எவ்வளோ தெரியுமா? 29 பைசா தான். இதை வைத்து கொண்டு தான் பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டோட முதலமைச்சர் கொடுத்துட்ருக்காரு. ஆனால் நாம் உழைச்சி தரக்கூடிய பணத்தை நம்மக்கிட்டேருந்து வாங்கி அந்த பணத்தை யார் யாருக்கெல்லாம் தராங்க தெரியுமா? ராஜஸ்தான் மாநிலம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் என்று அந்த நாட்டு மக்களுக்கு நம்ம பணத்தை எடுத்து கொடுத்துட்ருக்குறாங்க வாரி வாரி.
ஆக இதெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றார், தயவுசெய்து எங்களுடைய வரிப்பணம், எங்களுடைய உழைப்பின் மூலம் நீங்கள் பெறுகின்ற வரிப்பணம் தயவுசெய்து எங்களுக்கு வழங்குங்க, இன்னும் எங்களுடைய மக்களுக்கு செய்வதற்கு நாங்கள் நிறையா காத்து கொண்டிருக்கிறோம் என்று அவர் சொல்கிறார். ஆனால் இன்றைக்கும் ஒன்றிய அரசு நம்ம பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குது. அந்த ஒன்றிய அரசுக்கு இன்னைக்கு கூட்டணி என்கின்ற பெயரில் இன்றைக்கு அதிமுகவை சார்ந்திருக்கின்ற எதிர்க்கட்சியை சார்ந்திருக்கின்ற அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரோடு சேர்ந்துக்கிட்டு அந்த பணத்தை தராதீங்க, நிறுத்துங்க, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், தேர்தலுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் என்று சொல்வது என்பது எந்த அளவுக்கு நம்மளை வஞ்சிக்கிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன். குறிப்பாக இன்றைக்கு இந்த tiruverumbur தெற்கு ஒன்றியத்தை மட்டும் நான் சொல்றேன். நான் இந்த தெற்கு ஒன்றியத்திற்கு மட்டும் நம்முடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு சாலை பணிகள் என்று எடுத்துக்கொண்டால் 18.51 கோடி ரூபாய் மதிப்பில் சாலை பணிகள் நம்ம செஞ்சிருக்கிறோம். மழைநீர் வடிகால் மற்றும் சாக்கடை பணிகள் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3.89 கோடி ரூபாய் மதிப்பில் அந்த பணியை செஞ்சிருக்கிறோம். குடிநீர் வசதி என்று வரும்போது 2.56 கோடி ரூபாய் மதிப்பில் அந்த பணிகளை நாம் செய்திருக்கிறோம். இந்த வரிசையில் பார்க்கும் பொழுது உரக்கிடங்கு அமைத்தல், சுகாதார பணிகள், உயர்கோபுர மின்விளக்கு அமைத்தல், குளம் தூர்வாறுதல் மற்றும் தடுப்பு சுவர் கட்டுதல், அங்கன்வாடி மையம் கட்டுதல் மற்றும் சீரமைத்தல், பாலம் கட்டுதல், நெற்களம் அமைத்தல், பயணியர் நிழற்குடை அமைத்தல், நியாய விலை கடை கட்டுதல், சீரணி அரங்கம் கட்டுதல், நூலகம் சீரமைத்தல், குறிப்பாக பள்ளிகளில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் மட்டும் பார்த்தீங்கன்னா மிதிவண்டி நிறுத்தும் இடம் கட்டுதல், சமையல் கூடம் கட்டுதல் மற்றும் சீரமைத்தல், ஸ்மார்ட் கிளாஸ் அமைத்தல், புதிய வகுப்பறை கட்டுதல், தளவாட பொருட்கள் வழங்குதல், கழிவறை கட்டுதல் என்று ஏறத்தாழ இந்த தெற்கு ஒன்றியத்திற்கு மட்டும் 31.25 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணிகளை நாம் செய்கிறோம். சரி, இந்த பணிகள்லாம் செஞ்சுட்டா இது மட்டும் போதுமா என்று சொன்னால் இன்னும் செய்ய வேண்டியது அதிகம் இருக்கின்றது. ஆக அதையெல்லாம் இன்றைக்கு படிப்படியாக நாம் செய்து கொண்டிருக்கின்ற அதே வேளையில் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ திட்டங்களை வந்து நம்முடைய Trichy மாவட்டத்தில் குறிப்பாக இந்த 3 தொகுதிக்கு மட்டும் என்ன செஞ்சிருக்கோம்னு, இந்த திட்டம்லாம் வருவதற்கு காரணமாக இருந்தவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று சொல்லும் பொழுது அந்த திட்டத்தை நமக்காக பேசி வாங்கி தந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம யாருக்கு பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோமோ நம்முடைய இளம் தலைவர் udhayanithistalin அவர்கள் தான். ஆக இப்படி நமக்கான திட்டங்கள்லாம் இன்னைக்கு நமக்காக ஒரு உரிமையோடு நமக்கு பேசி தரக்கூடிய அந்த இளம் தலைவருக்கு தான் இந்த பிறந்தநாளை நாம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள் தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டோட முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டத்திற்கெல்லாம் அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக 2026 உழைப்பது நாமாக இருந்தோம், உதித்தது உதயசூரியனாக இருந்தது என்கிற விதத்தில் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நீங்கள் வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள், இன்றைக்கு எந்த நாள் என்று நமக்கெல்லாம் தெரியும், அண்ணல் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாள். இன்றைக்கு கூட நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அதற்கான ஒரு பதிவு, எந்த ஒரு தீய சக்தி அந்த தலைவரை ஒடுக்க நினைத்ததோ இன்றைக்கு அதே தீய சக்தி அந்த தலைவருக்கு பாராட்டு விழா நடத்துவது போல் நடிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அதுதான் அந்த தலைவருக்கான மிகப்பெரிய வெற்றி என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பதிவை இன்றைக்கு செலுத்தியிருக்கிறார். ஆக அண்ணல் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாளை போற்றுகின்ற கடைபிடிக்கின்ற இதே நாளில் நாமும் உறுதி ஏற்றுக்கொள்வோம். 2026 மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் 7வது முறையாகவும் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் 2வது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றார் என்னுடைய நிலையை நாம் அமைத்து தருவோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கும், குறிப்பாக ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் கங்காதரன் அவர்களுக்கும், அவருக்கு உறுதுணையாக அவருடைய கரத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய நிர்வாகிகளுக்கும், கிளை கழகத்துடைய செயலாளர்கள், இயக்கத்தினுடைய ஏன் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை எங்களுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.